Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, தடை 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 தடை, எதை செஞ்சாலும் தடை, நான் என்ன பண்றது அப்படின்றீங்களா? ஒண்ணுமே பண்ண வேணாம், அப்படியே இருங்க. <laughs> என்ன பாஸ்டர், என்ன பிரதர் அப்படின்றீங்களா? அப்படியே இருங்க. நீங்களால என்ன செய்ய முடியும்? எந்த தடையை உங்களால் நிறுத்த முடியும்? உட்கார அழுதான் முடியும், இல்லை ஏன்னு சோகமாக புலம்ப தான் முடியும். ஆனால் தீர்க்க தரிசனம் ஒரு காரியத்தை சொல்கிறேன், கேட்குறீங்களா? நீங்கள் சும்மா இருங்க, ஆண்டவர் என்ன செய்கிறார் மாத்திரம் பாருங்க. மீகாவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிக்கலாம்.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
பாருங்களேன், தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பதாக நடந்து போகிறாரா? இப்போ உங்களுக்கு முன்னாடி யார் போகிறது? தடைகளை நீக்கி போடுகிறார். அவர் பேர் என்ன? தடைகளை நீக்கி போடுறவர். ஸ்பெஷலிஸ்ட். அதில் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிலாம் இருக்கிறாங்க இல்லையா? அது போல் டாக்டர்ஸில் இவர் கா நம்ம கடவுள் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட். எதில்? தடைகளை நீக்கி போடுறவர். உங்கள் முன்னே என்ன தடையாக இருக்கட்டும், செங்கடலாக இருக்கட்டும், பெரிய மலையாக இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், அது எல்லாத்தையும் நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்னே போகிறார்.
அவர்கள் தடைகளை நீக்கி வாஸ்
பாருங்க, அவர்கள் தடைகளை நீக்கி,
வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
பாருங்களேன், தடைகளை நீக்கி வாசலால் உட்பட்டு கடந்து போவார்கள்.
அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார்.
யாரு? ஸ்பெஷலிஸ்டான ராஜா அவருக்கு முன்னாக போவார்.
கர்த்தர் அவர்கள் முன்னணியிலே நடந்து போவார்.
ஆமா, கர்த்தர் முன்னணியில் நடந்து போவார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு முன்னே போகிறார், தடையை நீக்கி போடுகிறவர். ஹல்லேலூயா. அதனால தைரியமா இருங்க, ஆசீர்வாதமா இருங்க. உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் எப்பொழுதும் ஜெயித்து வச்சிருக்கான்னு சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? புரியுதுங்களா? அதனால தடையை நீக்கி போடுறவர் முன்னே போறாரு, தடைகளை உடைச்சு ஆசீர்வாதமா நடத்த போறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, தடைகளை நீக்கி போடுகிற முன்னே போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகிறதுக்காக எல்லா தடைகளும் உடைத்த திருமண தடைகள் உடைந்ததுக்காய் நன்றி செலுத்துகிறேன். குழந்தை பாக்கியத்தை அண்டு தடையை இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்குறேன். ஆண்டவரே, ஆசீர்வாதத்தின் தடையை உடைக்கிறேன். கர்த்தர் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் வரட்டும். மதுகை திறந்தது போல ஆசீர்வாதம் வரும்படியாய் கட்டளையிடுகிறேன் அப்பா. இந்த பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் தடைகள் இருக்குதோ எல்லாம் நிர்மூலமாக்கி இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ணி கர்த்தர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். சொன் சொல்லாமா? உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.